கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இடைவிடா சகாய தாயினுடைய அன்பு பக்தர்களே, எல்லோரும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்கள். Praise the Lord, praise the Lord, hallelujah, hallelujah, hallelujah. ஒரு சில சின்ன சின்ன கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லுவீங்களா? ரொம்ப ஈஸியான கேள்வி தான், ரொம்ப பைபிளுக்குள்ளே கூட நான் போகலை. சிறந்த உணவு அப்படின்னு எதை நினைக்கிறீங்க? Best food. ம் சிறந்த உணவு எது? நான் ஸ்பிரிச்சுவலெல்லாம் கேட்கல. சோறு எது, நல்ல சாப்பாடு எது? ஆ, பிரியாணி, ஃபாஸ்ட் ஃபுட்டில் கிடைக்கிறது, noodles, fried rice, egg rice, எது சிறந்த உணவுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏம்மா அதை பற்றி கேட்கலாமா, சாதாரண சாப்பாடை கேட்குறேன் நான். உங்களுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி ஓகே. எல்லாரும் வயசானவங்களாம் சொல்லுவாங்க, கஞ்சியை தவிர சிறந்த உணவு வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு. ஏற்றுக்கிறீங்களா? கஞ்சி கலப்படம் இல்லாத உணவு, உடலுக்கு வேதனை கொடுக்காத ஒரு உணவு அப்படின்னா கஞ்சி. சிறந்த மருந்து எது? சிறந்த மருந்து எது? கஷ்டமான கேள்வியா? என்ன மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் சைடு எஃபெக்ட் இருக்கு. தண்ணி, தண்ணி தான் சிறந்த மருந்து. சிறந்த குணம் எது? அன்பை கூட இப்போ வம்பா தான் பார்க்குறாங்க. நீ என்னை அன்பு செஞ்சால் வேற யாரையுமே நீ அன்பு செய்யக்கூடாதுன்னு கட்டளை போடுறாங்க. அப்போ சிறந்த குணம் எது? ஒழுக்கம். ஓகேவா? ஒழுக்கம். சிறந்த உறவு எது? கடைசி கேள்வி, சிறந்த உறவு எது?
இன்னைக்கு மனித உறவுகள் எல்லாமே ஒரு வித சுயநலம் இருக்கும், ஏமாற்றத்தை கொடுக்கும், கூடவே இருந்து குழிபறிக்கும். ஆனால் சிறந்த உறவு அப்படின்னு சொல்லும்போது இறை மனித உறவு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இறைவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு தான் சிறந்த உறவாக இந்த நாளில் பார்க்கப்படுகிறது. அந்த உறவில் நிலைத்திருக்க வேண்டும் என்றுதான் அன்புக்குரியவர்களே இந்த வெயில் நேரத்தில் கூட நம்ம இந்த Basilica வில் கூடி வந்திருக்கிறோம். நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை முறை வேறு இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையை இறைவனோடு இணைந்த வாழ்க்கையாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் அனைவருமே ஒன்று கூடி வந்திருக்கிறோம். மனித உறவுகள் எத்தனை வேண்டுமானாலும் இருக்கலாம். அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, அக்கா தங்கையாக இருந்தாலும் சரி, பெற்றோர் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இந்த உறவை கடந்த ஒரு உறவு, ஒரு உன்னதமான உறவு இறைவனுக்கும் மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய உறவு என்பதனை உணர்ந்து கொண்டுதான் நாம் அனைவருமே அன்புக்குரியவர்களே இறைவனை தேடக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறோம். அந்த இறை மனித உறவு சிறந்த நிலையிலே இருக்க வேண்டும் என்றால் நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை முறையினை வாழ்ந்து காட்ட வேண்டும், என்ன மனப்பான்மையோடு இந்த மண்ணகத்திலே நாம் இருக்க வேண்டும், அதற்கான வழிமுறைகளைத்தான் இன்று நம்முடைய பாதுகாவலி, நம்முடைய தாய், இடைவிடா சகாய தாயும், இன்று நாம் விழா கொண்டாடக்கூடிய இந்தியாவின் திருத்தூதர் என்று அழைக்கப்படக்கூடிய புனித தோமாவும் ஒரு சில படிப்பினைகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அந்த படிப்பினைகளை நாம் உள்வாங்கிக் கொண்டு வாழ்ந்து விட்டோம் என்றால் அன்புக்குரியவர்களே, கண்டிப்பாக இறைவனோடு நமக்குள்ள உறவு நன்றாக இருக்கும். இறைவனோடு நமக்குள்ள உறவு நன்றாக இருக்கிறது என்றால் கண்டிப்பாக இந்த உலகத்திலே நாம் ஜெயித்து விட முடியும். எந்த துன்பமும் எந்த சோதனையும் எந்த வேதனையும் நம்மை நெருங்காத வண்ணம் இந்த ஆண்டவர் பார்த்து கொள்வார். அப்படி இறை மனித உறவு நல்லபடியாக இருக்க நம்முடைய தாய் கற்றுக் கொடுக்கக்கூடிய போதனை என்ன? கபிரியேல் தூதர் வந்து அன்னை கன்னிமரியாளிடம் சொல்லுகிறார், அருள் நிறைந்தவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று. நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுக்க வேண்டும், அது கடவுளின் மகன் என்று அழைக்கப்படுவார், அவர்தான் மெசியா என்றெல்லாம் சொல்லுகின்ற பொழுது அன்னை கன்னிமரியாள் சொன்ன வார்த்தைகள் என்ன? எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். இது இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும். அன்புக்குரியவர்களே, அன்னை கன்னிமரியாள் கடவுளின் தாயாக உயர்த்தப்பட்டதற்கும் சரி, தன்னுடைய மனிதனாக இருக்கக்கூடிய அவர் இறைவனோடு உள்ள உறவிலே நீடித்து வாழுவதற்கும் நிலைத்து இருப்பதற்கும் ஒரு அவர் கடைபிடித்த ஒரு தாரகை மந்திரம் என்ன என்றால், இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று. இங்கே விவிலிய அறிஞர்கள் அன்னையினுடைய இந்த வார்த்தையை பற்றி தியானிக்கின்ற பொழுது என்ன சொல்லுவார்கள் என்றால், அன்னையானவள் கபிரியேல் தூதர் கொடுத்த அல்லது பேசிய அந்த வாய்மொழியை தன்னுடைய காதால் தொடக்கத்திலே கேட்டார். கேட்டதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளவில்லை. அவர் அந்த வார்த்தையை தன்னுடைய உள்ளத்துக்குள் கொண்டு போகிறார். உள்ளத்துக்குள் கொண்டு போய் அதை தியானிக்கிறார். அந்த வார்த்தையை தன்னுடைய உள்ளத்துக்குள்ளே வைத்ததனால்தான் அவரால் சொல்ல முடிகிறது, இது நான் உமது அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று. தொடக்கத்திலே கபிரியேல் தூதர் வந்தார். வந்து சொன்னவுடனே அன்னை கன்னிமரியாள் என்ன பதிலை சொன்னார்? இது எப்படி ஆகும், நான் கன்னி ஆயிற்று. கேள்விகளை கேட்டாரா இல்லையா? கேட்கிறார். தொடக்கத்தில் காதில் காதால் கேட்கிறார். கேட்டவுடனே அவர் சொல்லக்கூடிய பதில், இது எப்படி நடக்கும், நான் கன்னி ஆயிற்றே என்று வானதூதரிடம் திரும்ப ஒரு கேள்வியை எழுப்பக்கூடியவராகத்தான் தொடக்கத்திலே அன்னையானவள் இருந்தார். பின்னர் காதால் கேட்ட அந்த வார்த்தையை உள்ளத்திலே இருத்துகிறார், சிந்திக்கிறார். சிந்தித்த பிறகு என்ன சொல்லுகிறார் என்றால், இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படியே எனக்கு ஆகட்டும் என்று. அப்படி என்றால் அன்னையானவள் இறைவனுடைய வார்த்தைகளை தன்னுடைய காதால் கேட்பதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் அதை தன்னுடைய இதயத்திலே இருத்தி அதை சிந்தித்து அதை வாழ்வாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே, இனிமேல் எனக்கென்று எந்த விருப்பமும் இல்லை, எனக்கென்று எந்தவித ஆசையும் இல்லை, இனிமேல் கடவுளின் ஆசையே என்னுடைய ஆசை, கடவுளின் விருப்பமே என்னுடைய விருப்பம் என்கின்ற எண்ணத்திலே வாழ ஆரம்பிக்கின்றார். அதனால்தான் சாதாரண மனுஷியாக இருந்த அவர் இறைவனின் தாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறார். Praise the Lord. அன்புக்குரியவர்களே, அதேபோல் அன்னையானவள் இன்னொரு நிலையையும் எடுக்கிறார். இதோ ஒரு சாதாரண மனுஷி இறைவனின் தாயாக உயர்த்தப்பட போகிறேன், இந்த இறைவனுக்காக என்னையே முழுமையாக அர்ப்பணிக்க போகிறேன். அப்படி அர்ப்பணிக்கின்ற பொழுது என்ன துன்பம் வந்தாலும் நான் என்னுடைய இலக்கிலே உறுதியாக இருப்பேன் என்கின்ற வைராக்கியத்திலே அன்னை கன்னிமரியாள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார். அவருக்கு தெரியும், யோசேப்போடு மன ஒப்பந்தமானவர், தூய ஆவியானால் கருவுற்ற கருவுற போகிறோம் என்பதனை அறிந்திருக்கக்கூடிய அந்த சூழலிலே நான் கருவுற்றிருக்கிறேன் என்பதனை யோசேப்பிடம் போய் சொல்லுகின்ற பொழுது யோசேப்பு என்ன சொல்லுவார், இந்த சமூகம் என்ன சொல்லும், தன்னை பெற்றெடுத்திருக்கக்கூடிய இந்த நான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சமூகம் என்ன சொல்லும் என்பதையெல்லாம் அவர் அறிந்தவராகத்தான் இந்த யூத சமூகம் கல்லால் எறிந்து கொன்றாலும் பரவாயில்லை, நான் கடவுளினுடைய விருப்பத்தை மட்டுமே நிறைவேற்றுவேன் என்கின்ற உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். யோசேப்பு நம்மளை போல சாதாரண மனுஷன் தானே, அவருடைய உள்ளத்துல என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாரு?
அவருடைய உள்ளத்துல என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாரு? எப்படியாவது மறைவாக விலக்கிவிட வேண்டும் என்று நினைச்சுக்கிட்டு இருந்தாரா இல்லையா? அப்படின்னா அன்னை கன்னிமரியாளுக்கு தெரியும், இந்த இறைவனுடைய விருப்பத்தை என்னுடைய விருப்ப விருப்பமாக ஏற்றுக்கொண்டேன் என்றால், இந்த இறை சித்தப்படி நான் நடந்தேன் என்றால் எனக்கு நிறைய எதிர்ப்புகள் வரும். அதிலும் குறிப்பாக மன ஒப்பந்தமாகி இருக்கக்கூடிய யோசேப்பே என்னை விலக்கி விடுவார் என்கின்ற நிலையையும் தெரியும். எல்லாமே தெரிந்தும் தன்னுடைய இலக்கிலே அவர் உறுதியாக இருந்தார். என்ன நேர்ந்தாலும் பரவாயில்லை, எனக்கு இறைவனோடு உள்ள உறவுதான் முக்கியம், அந்த உறவிலே நான் நிலைத்திருப்பேன், அதற்காக என்னுடைய உயிரையும் கொடுப்பேன் என்கின்ற எண்ணத்தோடு வாழ்ந்திருக்கிறார். அதனால்தான் இன்று இறைவனின் தாயாக உயர்த்தப்பட்டிருக்கிறார். அன்புக்குரியவர்களே, நாம் நிறைய வேளையிலே நமக்கும் இறைவனுக்கும் உள்ள உறவை எதோடு நிறுத்தி கொள்ளுகிறோம் என்றால், இப்ப சாமியார் பிரசங்கம் வைக்கிறாரு, நல்லா கேட்போம், அவ்வளவுதான். இந்த காதுல கேட்டிருப்போம், வெளில போனா என்னன்னு தெரியாது. காதுகளில் வாங்கி இன்னொரு காதுல விட்டுட்டு நம்ம போகக்கூடிய மனிதர்களாக, அல்லது அந்த வார்த்தைகளை நம்முடைய இதயத்திலே இருத்தாத மனிதர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதனால்தான் நம்முடைய வாழ்விலே நிறைய கஷ்டங்கள் வருகின்றன, நிறைய கவலைகள் வருகின்றன, நிறைய வேதனைகள் வருகின்றன. இறை மனித உறவு நன்றாக இருக்கின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, கண்டிப்பாக எல்லா விதமான இடர்பாடுகளிலிருந்து நாம் வெளிவர முடியும். அதனால் அன்னையானவள் நமக்கு இந்த நாளிலே கற்பிக்கக்கூடிய ஒரு போதனை என்ன என்றால், நீங்கள் இறைவனுடைய வார்த்தையை, என் மகனினுடைய வார்த்தையை வெறுமனே காதால் கேட்பதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் அதை உங்களுடைய உள்ளத்திலே இருத்தி அதன்படி உங்களுடைய வாழ்க்கையை வாழுங்கள். அப்படி வாழ்ந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக என் மகன் உங்கள் கூடவே இருந்து உங்களுடைய வாழ்விலே அதிசயத்தையும் அற்புதத்தையும் நிகழ்த்துவார் என்று சொல்லுகிறார். அதே போல புனித தோமாவுடைய வாழ்க்கையையும் அன்புக்குரியவர்களே, திருத்துவதர்கள் ப பத்து பேரும் ஒன்று கூடி வந்து சொல்றாங்க, நாங்கள் ஆண்டவரை கண்டோம் என்று. இந்த செய்தியை கேட்கிறார் புனித தோமா. அவர் என்ன சொல்றார் கேட்ட உடனே, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஆசையை பார்த்தீங்களா? சரிப்பா பார்த்துட்டேன், ரைட்டு, ஓ ஓகே ரைட் வாங்க அப்படின்னு அவர் முடிச்சுக்கல. கேட்டார், திருத்தூதர்கள் சொல்ல கேட்கிறார் புனித தோமா. என்ன என்றால், ஆண்டவரை நாங்கள் கண்டோம் என்று சொல்லுகிறார்கள், அதை தன்னுடைய காதால் கேட்கிறார். கேட்டதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் புனித தோமா என்ன சொல்லுகிறார் என்றால், நான் ஆண்டவரை காண வேண்டும், நான் ஆண்டவரை காணவில்லை என்றால் நான் நம்ப மாட்டேன், நான் ஆண்டவரை கண்டடைந்தால் மட்டுமே நான் நம்புவேன் என்று சொன்னவுடனே அடுத்த எட்டு நாட்களுக்கு பிறகு ஆண்டவர் வருகிறார், நிற்கிறார், ஆண்டவரை பார்க்கிறார். பார்த்தவுடனே தோமா என்ன சொல்லுகிறார்? என் ஆண்டவரே, என் தேவனே என்று.
அன்புக்குரியவர்களே, புனித தோமா காதோ காதால் கேட்டதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளவில்லை, மாறாக கடவுளை காண வேண்டும் என்கின்ற ஆசைப்பட்டார். பார்த்ததுமே என்ன முடிவுக்கு வருகிறார் என்றால், இவர்தான் எல்லாம், இவருக்காகவே நான் வாழப்போகிறேன், இவருக்காகவே என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கப் போகிறேன், இவர் கற்றுக் கொடுத்த அந்த போதனையின்படி என்னுடைய வாழ்க்கையை நற்செய்தி அறிவிப்பதற்காக நான் அர்ப்பணிக்கப் போகிறேன் என்கின்ற உணர்வோடு தான் இந்திய தேசம் வருகிறார். அப்படி என்றால் அன்புக்குரியவர்களை, வெறுமனே காதோடு கேட்கக்கூடிய காதுகளால் கேட்க கேட்பதோடு மட்டும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எல்லாவற்றையுமே நிறுத்தி கொண்டோம் என்றால் அதற்கு மேல் முன்னேற்றம் இருக்காது. நம்முடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் வேண்டும், வளர்ச்சி வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் நாம் நடக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நடக்க வேண்டும் என்றால் நாம் கேட்பதோடு மட்டும் நிறுத்தி கொள்ளாமல் காண முயற்சி செய்ய வேண்டும். கண்டு அதை நிறைவடைவதற்காக நாம் உழைக்க வேண்டும், அதை மனதிலே இருத்தி வாழ்வாக்க வேண்டும் என்கின்ற அழைப்பு கொடுக்கப்படுகிறது. ஆக அன்னையினுடைய வாழ்க்கை முறையும் சரி, புனித தோமாவினுடைய வாழ்க்கை முறையும் சரி, நமக்கு கற்பிக்கக்கூடிய பாடம் என்ன என்றால், நமக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவு சிறப்புள்ளதாக இருக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது கடவுளினுடைய வார்த்தையை முதலிலே கேட்க வேண்டும், கேட்பதை மனதில் இருத்தி சிந்திக்க வேண்டும், சிந்தித்ததை வாழ்வாக்க வேண்டும், வாழ்வாக்குகின்ற பொழுது வருகின்ற இடர்பாடுகளையும் ஏற்றுக்கொள்வேன் என்கின்ற மனப்பான்மையோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்தோம் என்றால் கண்டிப்பாக கடவுள் நம் பக்கத்தில் இருந்து நமக்கு வலுவூட்டுவார் என்று சொல்லப்படுகிறது. அதனால்தான் இன்று முதல் வாசகத்தின் வழியாக நமக்கு சொல்லப்படுகிறது, நீங்கள் எல்லாம் கடவுளின் மக்கள், நீங்கள் எல்லாம் திருத்தூதர்களை அடித்தளமாக கொண்டு எழுப்பப்பட்ட கட்டடம், நீங்கள் எல்லாம் கிறிஸ்துவை மூளைக்கல்லாக கொண்டு எழுப்பப்பட்ட கட்டடம். ஆகவே கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார், திருத்தூதர் உங்களோடு இருக்கிறார், அன்னை கன்னிமரியா உங்களோடு இருக்கிறார். ஆகவே இவர்களை உங்களுடைய வாழ்வினுடைய முன்மாதிரியாக கொண்டு நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக ஆண்டவருடைய ஆசி நமக்கு கிடைக்கும் என்றுதான் சொல்லப்படுகிறது. நிறைய நேரத்தில் நம்ம அழுகிறோம், புலம்புகிறோம், வேதனைப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம். அந்த வேதனைகளுக்கு விடைகள் கிடைப்பதில்லை. ஏன்? யோசித்து பார்த்தோம் என்றால் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவு இன்னும் ஆழப்படவில்லை. ஆண்டவருடைய வார்த்தை வெறுமனே காதோடு நிற்கிறது, இன்னும் நம்முடைய இதயத்துக்குள் வரவில்லை. இதயத்துக்குள் ஆண்டவருடைய வார்த்தையை வைத்து அதை தியானித்து பாருங்கள், அதன்படி உங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முயற்சி செய்யுங்கள். இறைவனுடைய விருப்பம்தான் என்னுடைய விருப்பம், இறைவனுடைய ஆசைதான் என்னுடைய ஆசை, எனக்கென்று எந்தவித ஆசையும் இல்லை என்று சொல்லி பார்த்து அதன்படி வாழ முயற்சி முயற்சி செய்து பாருங்கள். வாழ்க்கையிலே எவ்வளவு அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கிறது என்று. பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவருடைய திருப்பீடத்தின் முன்பாக நாம் கூடி வந்திருக்கிறோம். இந்த வேளையிலே நாம் எடுக்க வேண்டிய ஒரே முடிவு என்ன என்றால், கடவுளினுடைய விருப்பம் என்னுடைய விருப்பம், கடவுளுக்கும் எனக்கும் உள்ள உறவு நன்றாக இருக்க வேண்டும். அதற்காக நம்மையே முழுமையாக அர்ப்பணிப்போம். அன்னையை போல, புனித தோமாவை போல நாமும் வாழ்ந்து காட்டுவோம் என்கின்ற எண்ணத்தோடு இந்த கல்வாரி பலியிலே பங்கெடுத்து ஜெபிப்போம். இறையருளை வேண்டுவோம். ஆமென்.